Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி செல்வி குக்கிங் சேனலில் கேரளா ஸ்பெஷலான கலத்தப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் காட்டியிருக்கேன்ல, அதே கப்பில் தான் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணுறேன். அதேமாரி நீங்களும் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன், 200 கிராம் இருக்கும். இதை 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் வாஷ் பண்ணிவிட்டு. இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஊறின அரிசி சேர்த்துட்டு அதில் 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச அரிசி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஜீரகம் வந்து ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் அந்த ஜீரகத்தோடைய ஃப்ளேவர் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ அரைச்ச மாவில் தேங்காய் பால் வந்து 1/4 கப் ஊற்றிக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். இதில் ஊற்றுறதுக்காக வெல்லம் வந்து பாகு காய்ச்சிக்கலாம். 1/2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி அளந்தனோ அதே கப்பில் தான் எல்லாத்தையுமே செஞ்சுருக்கேன். 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கிட்டு 250 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வந்து கரைஞ்சா போதும், பாகு பதம்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த வெல்லத்தை வடிகட்டிட்டு வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நான் அரிசி அளந்த கப்பில் வந்து 1.25 கப்பு வந்துச்சு. அதேமாரி ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த லைன்ஸ் வரும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேங்காய் வறுத்து போட்டுக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய் சூடானதும் அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை போட்டு வறுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கிட்டு இதை அந்த மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த குக்கரில் இந்த மாவை எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றுறப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. மூடியில் வந்து கேஸ்கெட் போட்டுட்டு மூடி போட்டுடுங்க. விசில் போடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க, ரொம்ப லோ பண்ணியும் வச்சிடாதீங்க. மீடியமில் வந்து 20 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வடை குத்துற ஊசியில் வந்து நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா கையில் எதுவும் ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணுங்கள். நல்லா ஆறுனாதான் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி லைன்ஸ் வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதேமாரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.